அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம், புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம், குரலில் புலர்வோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் இறைவணக்கம். குறள் எண் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இந்த திருக்குறளை நாம் படிக்கின்ற போதே இதனுடைய பொருள் என்பதை நாம் அப்படியே தெரிந்து கொள்ள முடிகின்றது. இதற்கு தனியாக நாம் பிரித்து பிரித்து இந்த 7 சீரையும் படிக்கின்ற போதே இதனுடைய அர்த்தம் மிக சுலபமாகவே நமக்கு விளங்கிவிடுகிறது. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இந்த உலகத்தில் வேண்டுதல் வேண்டாமையை பார்க்கக்கூடியவர்களுக்கு இன்பம் துன்பம் என்பது எப்படி வரும் என்பதைத்தான் இந்த குறளின் மூலமாக வள்ளுவ பெருந்தகை நமக்கு உணர்த்துகிறார். அது என்ன வேண்டுதல் வேண்டாமை? நம் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலேயும் ஒருவரை நாம் பார்க்கின்ற போது அந்த கண்ணோட்டமானது எப்படி அமைந்துள்ளது என்று சொன்னால், இவர் நமக்கு வேண்டியவர், இவர் நமக்கு வேண்டாதவர் என்கின்ற இரண்டு வகையான பார்வைதான் முதலில் பிற மனிதர் மீது நமக்கு ஏற்படும். ஒருவரை பார்க்கிற போதே இவர் நல்லவர், இவர் கெட்டவர், இவர் நமக்கு பயன்படுவார், இவரால் நமக்கு எந்த பயனும் இல்லை என்று தீர்மானிக்கின்ற அளவுக்கு நம் ஒவ்வொருவருக்குமே தனிப்பெரும் ஆற்றல் உண்டு. இந்த வேண்டுதலும் வேண்டாமையும் யாருக்கு உண்டு? மனிதர்களுக்கு உண்டு. நமக்கு தேவையானவர்கள் என்று சொன்னால் நாம் நடந்து கொள்கின்ற விதம் என்பது வேறு, நமக்கு தேவை அற்றவர்கள் என்று சொன்னால் நாம் நடந்து கொள்கின்ற விதம் என்பது வேறு. இந்த இரண்டையும் பாகுபாடு இல்லாது பிரித்து கொண்டு எல்லாவற்றையும் சமமாக பார்க்கக்கூடிய நிலை என்று ஒருவர் வாழ்வாரே ஆனால் அவருக்கு வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே கிடைக்கும் என்பதைத்தான் வள்ளுவர் இந்த குறளில் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். இலான் அடி சேர்ந்தாருக்கு என்கின்ற அந்த வார்த்தையினுடைய நுட்பமான பொருள் என்ன என்று சொன்னால், வேண்டுதலையும் வேண்டாவற்றையும் துறந்து வாழக்கூடிய ஞானியர்களை எடுத்துக்கொள்ளலாம், மகான்களை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இறைவனை கூட அந்த நிலையில் நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். எப்படி? இறைவன் தனக்கு பிரியமானவர், தனக்கு பிரியம் அற்றவர் என்று யாரையாவது வைத்திருக்கிறாரா என்று சொன்னால் கிடையாது. எல்லாரையும் இறைவன் ஒரே கண்ணோட்டத்தில் தான் பார்க்கிறார். இது எப்படி? நாம் செய்கிற வினையினால் தான் நமக்கு இன்பமும் துன்பமும் வருகிறதே தவிர இறைவன் இன்னாருக்கு இந்த துன்பத்தை வைத்துக்கொள் என்று யாருக்கும் கடவுள் அதை கொடுப்பதே கிடையாது. சிந்தித்து பாருங்கள், பல பேருக்கு ஒரு கேள்வி வரும், இறைவனிடத்திலே போய் நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம், நாங்களும் வழிபடுகிறோம், ஆனால் இறைவன் அவருக்கு கருணை காட்டுவது போல் எங்களுக்கு ஏன் கருணை காட்டுவதில்லை என்கின்ற கேள்வி பல பேருக்கும் ஏற்படும். இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம், கடவுளுக்கு எந்த விதமான பேதமையும் கிடையாது என்பதை மறைமுகமாக கடவுள் இப்படி உணர்த்துகிறார். எப்படி? நாம் செய்த வினையின் பலனைத்தான் நாம் இப்பிறவியில் அனுபவிக்கின்றோமே தவிர்த்து இறைவனிடத்திலே சென்று நான் உனக்கு பிரியமானவன், நீ எனக்கு வேண்டுவதையெல்லாம் கொடு, நான் உனக்கு பிரியமானவன் அப்படின்னு நாம சொல்ல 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 கடவுள் நமக்கென்று தனித்துவமாக ஏதாவது தந்து விடுவாரா என்றால் கிடையாது. எல்லாவற்றையும் ஒன்றாக நோக்கக்கூடிய நிலை என்பது இறைவனுக்கு உண்டு. சரி, இதற்கு அடுத்த நிலை வேறு யாருக்கு வரும் அப்படின்னா ஞானியர்களுக்கு வரும். ஓடும் சல்லியும் ஒக்கவே நோக்கினர். அவர்களுக்கு எல்லாமே ஒன்றாக தெரியும். அந்த ஞான நிலைக்கு அடுத்த நிலையை மனிதர்களாகிய நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் இன்பம் என்பது மட்டுமே நம்முடைய வாழ்வில் நிலைத்திருக்கும், துன்பம் என்பது நம் ஒவ்வொருவரிடத்திலும் வந்து அணுகாது என்பதைத்தான் வள்ளுவர் இந்த திருக்குறளில் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இனியும் நாம் இவர் வேண்டியவர் வேண்டாதவர் என்கின்ற பாகுபாடுகளை நீக்கி எல்லோரையும் ஒன்றாக பார்க்க ஆரம்பித்தோமேயானால் இன்பமான வாழ்க்கை என்றைக்கும் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desamangayarkarasi. நன்றி, வணக்கம்.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.